கடக ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் புனர்பூசம், பூசம், ஆயில்ய நட்சத்திர நண்பர்கள். இயற்கையாகவே இந்த கடகராசி அப்படின்னு சொன்னாவே மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள், அன்பு பாராட்டக்கூடியவர்கள், அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் மற்றவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு யோசிக்கக்கூடியவர்கள் இந்த கடக கடக ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் புனர்பூசம், பூசம், ஆயில்யம். இந்த புனர்பூச நட்சத்திர நண்பர்கள் என்னென்னா ரொம்ப எல்லாரையும் நம்பி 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 ஏமாறக்கூடிய ஒரு அமைப்பு எப்பவுமே இருக்கும். அதனால் ரொம்ப போட்டு எல்லாத்துலேயும் நம்பாமல் ஒரு சில விஷயங்களுக்கு நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. அதனாலேயே பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய பொருளாதார இழப்பை சந்தித்தவர்கள் இந்த புனர்பூசம். அதே போல் பெருசாக யோசித்து நான் அப்படி பிளான் பண்ணி பண்ணிடுவேன், இப்படி பிளான் பண்ணி பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு கடைசியில் எல்லா பிளானையும் சொதப்பக்கூடியவர்கள், நீங்கள் பிளான் பண்ண மாதிரி வாழ்க்கை நடக்கலைன்னு வருத்தப்படக்கூடியவர்களும் இந்த ஆயில நட்சத்திரத்தில் பிறந்த கடகராசி என்பவர்கள். இந்த பூச நட்சத்திர அன்பர்களுக்கு என்ன பிரச்சனை? கடகராசி அன்பர்களுக்கு மெடிக்கல் சம்பந்தமான துறையில், சாஃப்ட்வேர் சம்பந்தமான துறை, எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தமான துறையில் மிகப்பெரிய வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அது சம்பந்தமான படிப்புகள் படிப்பது நல்லது. அதே மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கடகராசிக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நவரத்னம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்ர சனீஸ்வராய ராகு கேதுவே நமக. அனைவருக்கும் கற்பக விநாயகன் அருளாசி கிடைக்கட்டும். உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேனல் பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் வாழ்நாள் ராசி பலன், உங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும், உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட பிர ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு எது காரணமாக இருக்குது, அதே மாதிரி தோல்விகள் கடு கடுமையாக சந்திச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா எந்த இடத்துல தோல்வி அடைவீங்க, அதே போல் அதற்கு என்ன தெய்வ வழிபாடு, யார் கூட சேர்ந்து இருக்கலாம், எந்த ராசி என்பவர்கள் உதவுவாங்க, எந்த ராசி என்பவர்கள் கஷ்டப்படுத்துவாங்க, அதே மாதிரி எந்த நவரத்னம் பயன்படுத்தினா உங்களுக்கு நல்லது, ராசியான நிறம் என்ன, ராசியான நம்பர் என்ன அப்படின்றத டீட்டெயிலாக ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கடக ராசி அன்பர்களுக்கு வாழ்நாள் ராசி பலனை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். கடக ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் புனர்பூசம், பூசம், ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள்.
இயற்கையாகவே இந்த கடகராசி அப்படின்னு சொன்னாவே மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள், அன்பு பாராட்டக்கூடியவர்கள், அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் மற்றவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு யோசிக்கக்கூடியவர்கள் இந்த கடகராசி என்பவர்கள். வந்தாரை வாழ வைக்கக்கூடியவர்கள் இந்த கடகராசி என்பவர். அது எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்து வந்தாலும் சரி, உங்களை அழகாக பாதுகாத்து அவங்களால முயன்ற உதவிகளை செய்து முயலாத உதவிகளும் செய்து உங்களை வெற்றி பெற செய்யக்கூடியவர்கள், அதை பார்த்து ரசிப்பவர்கள் இந்த கடகராசி என்பவர்கள். அன்பு அப்படின்னா அம்மா மாதிரி யோசிக்கக்கூடிய, அம்மா மாதிரி அன்பு செலுத்தக்கூடியவர்கள் இந்த கடகராசி என்பவர்கள் சொல்லலாம். இந்த கடகராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் புனர்பூசம், பூசம், ஆயில்யம். இந்த புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் என்னன்னா ரொம்ப எல்லாரையும் நம்பி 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 ஏமாறக்கூடிய ஒரு அமைப்பு எப்பவுமே இருக்கும். அதனால ரொம்ப போட்டு எல்லாத்துலேயும் நம்பாமல் ஒரு சில விஷயங்களுக்கு நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. அதனாலேயே பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய பொருளாதார இழப்பை சந்தித்தவர்கள் இந்த புனர்பூச நட்சத்திர அன்பர்கள். பார்த்தீங்கன்னா கூட இருக்கவங்களுக்காக உதவி பண்ணுறது, அம்மா அப்பாவுக்கு உதவி பண்ணுறது, அதே மாதிரி அண்ணன் தம்பிகளுக்கு உதவி பண்ணுறது. சார் யாருக்கும் உதவி பண்ணக்கூடாது சார் அப்படின்னு கேட்பீங்க. அப்படி கிடையாது. உங்களுடைய சக்திக்கு மீறிய உதவி செஞ்சனால தான் இப்போ மாட்டிட்டு கடன் பிரச்சனை மாட்டிட்டு முழிக்கிறீங்க. அதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதே போல் ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள். ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் என்னென்னா பயங்கர புத்திசாலி, அறிவாளி. ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப யார் மேலேயா ஒருத்தர் நம்பிக்கை செலுத்தி ஏமாறக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். அதே போல் பெருசாக யோசித்து நான் அப்படி பிளான் பண்ணி பண்ணிடுவேன், இப்படி பிளான் பண்ணி பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு கடைசியில் எல்லா பிளானையும் சொதப்பக்கூடியவர்கள், நீங்கள் பிளான் பண்ண மாதிரி வாழ்க்கை நடக்கலைன்னு வருத்தப்படக்கூடியவர்களும் இந்த ஆயில நட்சத்திரத்தில் பிறந்த கடகராசி என்பவர்கள். இந்த பூச நட்சத்திர அன்பர்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா நிறைய முயற்சிகள் பண்ணுவீங்க, அதில் ஒரு வாட்டி முயற்சி பண்ணால் வெற்றி கிடைக்காது. அதனால் என்ன ஆயிடுங்க, ஒரே விரக்தியில் இருப்பீங்க. நான் முயற்சி பண்ண ஒன்றும் நடக்கலை, நான் ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சாலும் உடனே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி முயற்சி பண்ணால் நடக்காது. மினிமம் ஒரு மூணுலேருந்து நாலு தடவை நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா தான் எல்லாமே நடக்கும். அது படிப்பாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், வண்டியாக இருக்கலாம், வாகனமாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம். எந்த விஷயத்துலையும் சரி உங்களுக்கு ஒரு தடைகள் இருக்குது, தாமதங்கள் ஏற்படும். அதனால் பல முறை முயற்சி பண்ணால் மட்டுமே வெற்றி கிடைக்கும். உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வெண்மை நிறத்தை பயன்படுத்துவது சிறப்பு. அதே போல் ராசியான எண் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒன்றாம் எண்ணை பயன்படுத்துவது நல்லது. அது வீடு, வண்டி, வாகனம் சார்ந்த விஷயங்கள்ல அதை பயன்படுத்தினா ஒரு வெற்றி கிடைக்கும். அதே போல் ஆகாத ராசிகள் அப்படின்னு சொல்லக்கூடியது கடக ராசி என்பவர்களுக்கு ஆகாத ராசிகள் அப்படின்னா முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா தனுசு ராசி என்பவர்களும் கும்ப ராசி என்பவர்களால் ஒரு அவமானம் வரும், ஒரு கடன் வரும், அவங்களால ஒரு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய, ஒரு ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு கிடைக்கும். அதே போல் இந்த கடக ராசி என்பவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னா நீங்கள் சிவனை பிரார்த்தனை பண்ணது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது முக்கியமாக பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார் வழிபாடு செய்வது மிகப்பெரிய ஒரு வெற்றியை தரும், வாய்ப்புகளை தரும். நிறைய வாழ்க்கையில் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அதே போல் இந்த கடகராசி என்பவர்களுக்கு பார்ட்னர் மூலமாக ஏமாற்றம் வரும், துரோகம் வரும், நம்பிக்கை துரோகம் வரும். நீங்கள் பார்ட்னர்ஷிப் பண்ணி நல்ல க்ரோத் இருக்கும், எல்லாம் ஜெயிச்சு வருவீங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா உங்களை ஏமாத்திடுவாங்க. நீங்கள் ஏமாத்துறவன என்ன பண்ணுவீங்க, அப்படியே விட்டுட்டு வந்துடுவீங்க. அதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. அப்போ விட்டுட்டு வரும்போது என்ன ஆகும், மிகப்பெரிய நஷ்டம் யாருக்குன்னு கேட்டால் உங்களுக்கு தான். அப்போ அந்த மாதிரி செயலில் ஈடுபடாமல் அதில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா பெரிய நஷ்டங்களை தவிர்க்கலாம். அதே போல் மற்றவங்களுக்காக கடன் வாங்கி கொடுக்காதீங்க. மற்றவங்களுக்காக வீடு பார்த்து தரேன், மற்றவங்களுக்காக நான் வந்து பண உதவி பண்ணுறேன், மற்றவங்களுக்காக எல்லா விதமான உதவியும் பண்ணுறேன், எங்கள் வீட்டில் வச்சு அவங்கள பார்த்துக்கிறேன்னு நினச்சிங்கன்னா அதுலேயும் ஒரு பிரச்சனையை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் வரும். கவனமாக இருங்க. கடகராசி என்பவர்களுக்கு எப்பவுமே ஒரு பேர் புகழ் இருக்கும், ஒரு கௌரவம் இருக்கும், அது பிரச்சனையே கிடையாது. அந்த கௌரவம் மாறாமல், அந்த பேர் புகழ் மாறாமல் பார்த்துக்கணும். அதுக்கு மிகப்பெரிய எதிரி என்னன்னா கடன் பிரச்சனை தான் உங்களுக்கு. அந்த கடனை வாங்கிட்டீங்க, ஒழுங்காக கட்டுவீங்க கரெக்டாக, ஆனால் ஒரு பாயிண்ட்ல கட்ட முடியல அப்படின்னா அதில் மிகப்பெரிய ஒரு அவமானத்தை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். இங்கே ஜாக்கிரதையாக இருங்க. அதே போல் இந்த கடகராசி என்பவர்களுக்கு வேலையில் ஒரு உயர் பதவி, உயர் அந்தஸ்தில் இருப்பது ஒரு நல்லது. அரசாங்க வேலை வாய்ப்பு கிடைக்கும். அரசு சார்ந்த துறைகளை வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அரசியலை மிகப்பெரிய உச்சத்தை தொடர்வதற்கான வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி வந்து வேலை தொழில் அப்படின்னீங்க இந்த கடகராசி என்பவர்களுக்கு மெடிக்கல் சம்பந்தமான துறையில், சாஃப்ட்வேர் சம்பந்தமான துறை, எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தமான துறையில் மிகப்பெரிய வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அது சம்பந்தமான படிப்புகள் படிப்பது நல்லது. அதே மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய, கடகராசிக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நவரத்னம் அப்படின்னு சொல்லக்கூடியது மாணிக்கத்தை பயன்படுத்துவது நல்லது. முடிஞ்சால் நீங்கள் டைமண்ட், அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அந்த வெள்ளியில் போடக்கூடிய அல்லது தங்கத்தில் போடக்கூடிய வைரத்தை பயன்படுத்துவது நல்லது. இல்லை அட்லீஸ்ட் ஒரு அமெரிக்கன் டைமண்டாக வாங்கி போடுங்க. அதில் மிகப்பெரிய ஒரு மாற்றம், வெற்றி வாய்ப்புகள் எல்லாமே கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இந்த கடக ராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லும்போது நீர் ராசி, அதனால் வெளிநாடு சென்று வேலை பார்ப்பது, வெளியூர் சென்று வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்பு தேடுவது, அதேமாதிரி வெளிநாட்டிலே பர்மனெண்ட்டாக செட்டில் ஆகக்கூடிய யோகம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு உண்டு. அதற்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு. இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இந்த பிரச்சனைகள் கடுமையாக இருக்கிறதுக்கு காரணம் உங்களுடைய கர்ம வினைகளே காரணமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் நிறைய பேருக்கு தசாபுத்தி பலன்கள் சில பிரச்சனையை கொடுக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகு தசை சில பாதிப்புகளை கடுமையாக கொடுத்துருக்கும். சனி தசை கடுமையான பாதிப்புகள், புதன் திசையில் கடன் இல்லாதவங்க யாருமே கிடையாது, மிகப்பெரிய கடன் வாங்கி கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்கும். அதே போல் கேது திசை வாழ்க்கையில் போராட்டம், விரக்தி, தனிமை, பிரிவினை எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பை எப்பவுமே கொடுக்கும். அதற்கு காரணம் என்னென்னா உங்கள் ஜாதகத்திலுடைய கர்ம வினை காரணமாக இருக்குது. அதை என்னன்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா சிறப்பு. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும் சார், நோட்டில் எழுதுன மாதிரி வேணும் அப்படின்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட பிடிஎஃபாக கொடுக்குறோம். அது வெறும் ஐநூறுரூவாய்க்கு தான் கொடுக்குறோம். சில பேர் நோட்லேயே எழுதி கொடுக்க கொடுக்க முடியுமான்னு கேட்குறாங்க. நிறைய பேருக்கு அது மாதிரி எழுதி கொடுத்துட்ருக்கோம். நோட்லேயும் எழுதி வாங்கிக்கலாம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து, அதாவது கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எப்படி ஒரு ஜாதகத்தை பார்க்கறது, அது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது. இன்றைக்கி நிறைய பிரச்சனைகளுக்கு காரணம் என்னங்கிறீங்கன்னா அந்த பொருத்தம் சரியாக பார்க்காம இருக்கிறனால தான் நிறைய பிரச்சனையை சந்திக்கிறாங்க. அதை எப்படி பார்க்கறது? அதே போல் வாஸ்து, ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னா எந்த திசையில் வாங்கணும், எந்த திசையில் வீடு ரூம்ஸ் எல்லாம் இருந்தால் நல்லது அப்படின்னு பார்த்து தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான சப்ஜெக்ட் வாஸ்து சாஸ்திரம். நியூமராலஜி சொல்லித்தரோம். ஒரு பேர் ஒரு வாழ்க்கையை மாற்றுமா அப்படின்னா கண்டிப்பாக மாற்றும். அந்த மாதிரி பேர் மாத்திரம் வாழ்க்கையில் நிறைய வெற்றிகளை குவிச்சிருக்காங்க. அதை எப்படி பார்க்கறது நியூமராலஜி மூலயமா. அது மட்டும் இல்லாமல் முகூர்த்தம், ஒரு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு என்னென்னா ஒரு நல்ல முகூர்த்தத்தில் செய்வதனால நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இந்த மாதிரி பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் படிக்கிறாங்க. வேணுன்றவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.